இயேசு பொய் சொன்னாரா? இந்த செய்தி வழியாக கலங்கிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு வேதத்தின் அடிப்படையிலே சில உண்மைகளை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். வேதத்தின் ரகசியங்களை விளக்கி கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய கிருபைக்காக காத்திருக்கிறோம். பேசுகிற அடியானை சிலுவையின் நிழலிலே மறைத்துக் கொள்ளும். கேட்கிற உள்ளங்கள் பண்படட்டும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இந்த நாட்களிலே வலைத்தளங்களில் மிக அதிகமாக பரவி வருகிறதான ஒரு செய்தி ராப்சர் அல்லது ரகசிய வருகை. அதுவும் இந்த செப்டம்பர் மாதம் 23 24 அல்லது 23க்கும் 24க்கும் இடைப்பட்டதான இரவிலா என்று சொல்லி அநேகர் கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். வலைத்தளங்களிலே செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அநேகர் இவைகளை கண்டு பயந்து நடுங்கி எப்போது இயேசுவின் வருகை இருக்கும் என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கிறார்கள். பலர் தரிசனங்கள் கண்டார்கள், பலர் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். இஸ்ரவேலில் நடைபெறும் சில காரியங்களை வைத்து கணிப்பு போட்டு சொன்னார்கள். ஆனால் இயேசுவின் வருகை இடம்பெறவில்லை. ஏன்? இயேசு பொய் சொன்னாரா? அல்லது தரிசனங்களை கண்டவர்கள் பொய் சொன்னார்களா? தீர்க்க தரிசனங்கள் கண்டவர்கள் பொய் சொன்னார்களா? இயேசு பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல. கட்டுக்கதைகளுக்கும் இப்படிப்பட்டதான கேள்விகளுக்கும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. ராப்சர் அல்லது ரகசிய வருகை இவற்றை குறித்து நாம் பார்ப்போம் என்று சொன்னால், ராப்சர் என்று சொல்லுகிற வார்த்தையும் ரகசிய வருகை என்று சொல்லுகிற தமிழ் வார்த்தைகளும் ஆங்கில தமிழ் வேதாகமங்களிலே இல்லை. இந்த ட்ரினிட்டி அல்லது திரியேக கடவுள், திரியேகர் என்று சொல்லுகிறதான ஆங்கில வார்த்தையும் தமிழ் வார்த்தைகளும் ஆங்கில தமிழ் வேதாகமங்களிலே இல்லை. ஆனால் உலகமெங்கும் உள்ள கிறிஸ்தவர்கள் இதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவ்வண்ணமாகத்தான் இந்த ராப்சர் அல்லது ரகசிய வருகை என்ற வார்த்தைகளும் அநேக மக்கள், உலகம் எங்கும் உள்ள மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ராப்சர் என்று சொல்கிற வார்த்தை எங்கிருந்து வந்தது? லத்தீன் மொழியிலே ராப்பியரே என்று சொல்கிற வார்த்தையினுடைய மொழிபெயர்ப்பு தான் இந்த ராப்சர் என்று சொல்கிற வார்த்தை. தமிழிலே ரகசிய வருகை என்று சொல்லுகிறதான வார்த்தைகள். இந்த ராப்சர் அந்த வார்த்தையினுடைய பொருள் காட்டப், ஸ்நாச் அல்லது டிரான்ஸ்போர்ட்டட், எடுத்துக்கொள்ளப்படுதல் என்று சொல்லிதான் அதனுடைய பொருள். இயேசுவின் வருகையில ரெண்டு காரியங்கள். ஒன்று எடுத்துக்கொள்ளப்படுதல், ரெண்டு நியாய தீர்ப்பு நாள். இந்த ரெண்டும் பெரிய தலைப்புகள். ரெண்டையும் பற்றி நான் இப்போது இங்கு சொல்ல முடியாது. கர்த்தருக்கு சித்தமானால் இரண்டாம் வருகை குறித்து பிந்தின செய்திகளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைக்கிறேன். இப்போது அந்த ராப்சர் அல்லது ரகசிய வருகை என்று சொல்கிறான காரியத்தை மாத்திரம் உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். இப்பொழுது ராப்சர் அல்லது எடுத்துக்கொள்ளப்படுதல் என்றால் என்ன? அதற்கு ஆதாரமாக திருமறையிலே சொல்லப்பட்ட வசனம் 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16-17 வசனங்கள். கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது மரித்தோர் மறுரூபமடைந்து உயிரோடு எழும்புவார்கள். உயிரோடு இருக்கிற நாமும் மறுரூபமடைந்து எழுந்திருப்போம். மத்திய ஆகாயத்தில் சென்று அவரோடு வாசம் பண்ணுவோம் என்று சொல்லுகிறதான வார்த்தைகள். இயேசுநாதர் இந்த வார்த்தைகளை மிக அழகாக யோவான் 14ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களிலே சொல்லுகிறார். நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுகிறேன், அந்த இடத்துல நீங்களும் இருக்கும்படியாக நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். பரலோகத்தை விட்டு, அதாவது வானத்தை விட்டு இறங்கி வருவேன் என்று சொல்லுகிறார். இப்பொழுது 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16, 17 வசனங்களிலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால், எப்படி வருவார் என்று சொல்லி, ரகசியமாக வருவாரா அல்லது எப்படி வருவார் என்று சொல்லி மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒன்று ஆரவாரத்தோடு, ரெண்டு பிரதான தூதனுடைய சத்தத்தோடு, மூன்று தேவ எக்காலத்தோடு. அவர் ரகசியமாக வருவதில்லை. இந்த மூன்று காரியங்களும் அவருடைய வருகையில் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது ஆரவாரத்தோடு, லவுடு கமெண்ட். இயேசு தனிமையாக வருவதில்லை, தேவ தூதர்கள் புடை சூழ ஆரவாரத்தோடு வருவார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்பொழுது நம்முடைய இந்திய தேசத்துடைய குடியரசுத் தலைவர் சென்னை மெரினா பீச்சிலே நடந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி வைத்துக் கொள்ளுங்கள். தனியாக அவர் வரமாட்டார். அவரை முன்னும் பின்னும் பக்க சூழலுமாக புடை சூழ இராணுவ வீரர்கள் வருவார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர்கள் அந்த மேடையில் செல்லுகிறதான வேளையில இந்த அநேக விதமான கலை நிகழ்ச்சிகளோடு சேர்ந்ததான ஒரு பெரிய ஆரவாரம் இருக்கும் என்று நாம் அறிகிறோம். அப்படி என்று சொன்னால் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின இயேசுநாதர் வரும்போது தனிமையாக வருவதில்லை, தேவ தூதர்களோடு சேர்ந்து புடை சூழ ஆரவாரத்தோடு வருவேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவது, பிரதான தூதனுடைய சத்தம் கேட்கப்படும். The call of archangel என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பரேடு நடக்கிற இடங்களிலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால் அநேக வீரர்கள் அணிவகுத்து நிற்பார்கள். அப்படி ஒரு கேப்டன் அல்லது ஒரு லீடர் நிறைய கமெண்ட்ஸ் சொல்லுவார்கள். ரைட்டு, லெஃப்ட், ஃபார்வேர்டு, பேக்வேர்டு, இன்னும் அநேக விதமான கமெண்ட்ஸ் சொல்வதை நாம் கண்டுகொள்கிறோம். அப்படித்தான் இந்த வேளையில இயேசுநாதர் வருகிற வேளையில பிரதான தூதன் ஒரு பெரிய சத்தத்தை கொடுப்பார். என்ன சத்தம், என்ன கமெண்ட்? மரித்து அடக்கம் பண்ணப்பட்டதான கிறிஸ்துவுக்குள்ளதாக இருக்கிறவர்கள் நீங்கள் எழும்பி வாருங்கள், ஆயத்தப்படுங்கள் என்று சொல்கிறதான சத்தம். அந்த சத்தத்தை மரித்தோருக்கு கேட்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மூன்றாவது தேவ எக்காளம், ட்ரம்பட் ஆஃப் காட். இந்த தேவ எக்காளம் யாருக்கு கொடுக்கப்படுகிறது? இந்த தேவதூதர்களுக்கு கொடுக்கப்படுகிறது அல்ல, மரித்தோருக்கு கேட்கப்படும். யோவான் 5ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே மரித்தோர் தேவ சத்தத்தை கேட்கும் காலம் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் 5:28 பிரேத குழிகளிலே இருக்கிறவர்கள் தேவனுடைய சத்தத்தை கேட்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படிக்கு இந்த சத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். இஸ்ரவேலருக்குள் எக்கால சத்தம் ஊதப்படுகிற முறை இருந்தது. இந்த எக்காலம் என்று சொல்லும்போது பூரிகை அல்லது ட்ரம்பட் என்று சொல்லி பொருள்படுகிறது. எண்ணாகமங்களின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 2-9 வசனங்களிலே இந்த பூரிகை எதற்காக ஊதப்படுகிறது, எக்காலம் எதற்காக ஊதப்படுகிறது என்று சொன்னால் சபை கூடி வருவதற்காக ஊதப்படுகிறது. இன்றைக்கு நம்முடைய கிராமங்களில் உள்ள சபைகளிலே ஆலயங்களிலே மணி அடிப்பார்கள், பெல் அடிப்பார்கள். எதற்கு என்று சொன்னால் ஆராதனை வேளையில எல்லாரும் வாருங்கள் என்று சொல்லி அழைப்பு கொடுக்கிற வண்ணமாக இஸ்ரவேல் தேசத்திலே அந்த சபை கூடி வருவதற்காக எக்காலம் ஊதப்பட்டது. இரண்டாவதாக பாளையங்கள் அணி அணியாக புறப்படுவதற்காக எக்காலம் ஊதப்பட்டது. மூன்றாவது 10ஆம் வசனத்திலே யுத்தத்திற்கு போகும்போதும் இந்த எக்காலம் ஊதப்பட்டது. இன்னும் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே மகிழ்ச்சியான நேரங்களிலே, பண்டிகை வேளைகளிலே, பலி செலுத்தும் வேளைகளிலே இந்த எக்காலம் ஊதப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். மேலும் லேவியராகமம் 23ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே 7ஆம் மாதம் முதல் தேதியிலே இந்த பண்டிகையில ஒன்றாகிய எக்கால பண்டிகை நடக்கிற வேளையில இந்த எக்காலங்கள் ஊதப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த கடந்த மாதத்திலே செப்டம்பர் 23, 24 தேதிகளில் யூதருடைய திஷ்ரி என்ற மாதத்தினுடைய 7ஆம் மாதத்துடைய முதலாம் நாள், அந்த நாளிலே எக்காளங்கள் ஊதினார்கள். இது இன்னுமாக அத்திப்பழங்களுடைய அறுவடைக்கும் கிரேப்ஸினுடைய அறுவடைக்கும் உள்ளதான காலகட்டம் என்று சொல்லி நாம் அறிந்துகிறோம். இஸ்ரவேலில் கடந்த வாரத்திலே நடந்தான இந்த பண்டிகையின் போது ராப்சர் என்று சொல்லி உலகம் முழுவதும் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் அந்த நிகழ்வு நடக்கவில்லை. இந்த தேவ எக்காளம், it is time ascend and join to your Saviour in the sky, நேரமாகிவிட்டது, மரித்தோர் உயிரோடு எழும்புங்கள் என்று சொல்லுகிறதான இந்த சத்தம் கொடுக்கப்பட்டது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனால் 1 தெசலோனிக்கேயர் 4:16, 17 சொல்லப்பட்டவை நடக்கும்போது என்ன நடக்கும் என்று சொல்லியும் நாம் ஒரு கேள்வி கேட்டு பார்க்க வேண்டும். ரெண்டு காரியங்கள் நடக்கும் என்று சொல்லி அந்த 17ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, கல்லறைக்குள் இருக்கிறதான கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் அவருடைய எலும்புகள் ஒன்றோடொன்று சேர்ந்து மனிதனாக எழும்பி நின்று மறுரூபம் அடைவார்கள், மறுரூபம் அடைந்து எழும்பி நிற்பார்கள். ரெண்டாவது, கிறிஸ்துவுக்குள் உயிரோடு இருக்கிறவர்களும் மறுரூபம் அடைந்து அவர்களோடு எழும்பி நின்று இருதரத்தாரும் சேர்ந்து மத்தியாயத்தில் வந்திருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சந்திக்க செல்லுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பின் யோவானுடைய சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே பாருங்கள், நீங்கள் என்னோடு இருக்கும்படிக்கு நான் உங்களை சேர்த்து கொள்ள வருவேன் என்று சொல்கிறார். நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருப்பீர்கள் என்று சொன்னார். எவ்வளவு பெரிதான ஒரு பாக்கியம் என்று சொல்லி பாருங்கள். இயேசுவோடு வாழ்வது எவ்வளவு பெரிதான ஒரு பாக்கியம் என்று சொல்லி பாருங்கள். அடுத்து, இந்த நிகழ்வு எப்போது நடக்கும் என்று சொல்லுகிற ஒரு கேள்வி மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை கொடுக்கிறது. செப்டம்பர் 23ல, 24ல, அல்லது 23க்கு 24 இடைப்பட்ட நடு ராத்திரியில, அல்லது யூதருடைய எக்கால பண்டிகையின் போதா என்று சொல்லி அநேகர் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலும் 22ஆம் அதிகாரம் 12, 20 வசனங்களிலே சொல்கிறார், இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு சொல்கிறார். இந்த சீக்கிரமாய் வருகிறேன் என்று ஆண்டவராக இயேசுநாதர் சொல்லும்போது ஒரு தேதியை நம்ம குறிப்பிட முடியுமா? திருடன் வருகிற விதமாக வருவேன் என்று சொல்கிறார். காலையிலோ மாலையிலோ சாயங்கால வேளையிலோ நடு இரவிலோ எப்போது வேண்டுமானாலும் வருவார், ஆயத்தமாக இருங்கள் என்றுதான் சொன்னார்.
மார்க்கு 13ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, பிதா ஒருவர் தவிர வேறு ஒருவனும் அந்த நாளையும் நாழிகையும் குறித்து அறியான் என்று சொல்லுகிறார். பரலோகத்திலுள்ள தேவ தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமங்களின் புத்தகம் 29ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே மறைவானவைகள் தேவனுக்கு உரியவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நாளை நாம அறிந்து கொள்வதற்கு முற்படுவது நியாயமல்ல, முறையும் அல்ல, அறிந்து கொள்ளவும் முடியாது. ஏசாயா 55ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், என்னுடைய நினைவுகள் உங்களுடைய நினைவுகள் அல்ல, உங்களுடைய வழிகள் என்னுடைய வழிகளும் அல்ல என்று சொல்லுகிறார். ஆனபடினாலே இன்னும் ஒரு காரியத்தை மாத்திரம் ஒரு குறிப்பை ஆண்டவர் சொல்லுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே சோதனை காலத்துக்கு முன்னதாக இந்த நிகழ்வு நடக்கும் என்று சொல்கிறார். Days of tribulation. அந்த சோதனை காலங்கள், உபத்திரவ காலங்கள் வருவதற்கு முன்னதாக இந்த நிகழ்வு நடக்கும் என்று மட்டும் ஆண்டவர் சொல்லுகிறார். இனி இந்த பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்படும் போது என்ன நடக்கும் என்று சொல்லி நாம் ஒரு கேள்வி கேட்டு பார்க்க வேண்டும். உலகம் முழுவதும் அழுகையும் புலம்பலும் மரண ஓலங்களும் தான் கேட்கும். இப்போது சென்னையிலிருந்து மும்பையிலிருந்தோ ஐரோப்பா நாடுகளுக்கு, அமெரிக்கா நாடுகளுக்கு அல்லது ஆஸ்திரேலியாவுக்கு அல்லது தொலை தூரமான நாடுகளுக்கு ஒரு விமானம் 40,000 அடிக்கு மேல் செல்லுகிற ஒரு விமானத்தினுடைய விமானி கிறிஸ்துக்குள்ளவனாக இருந்தால் என்ன நடக்கும்? மறுரூபமாக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டால் அந்த விமானத்தின் நிலை, அதிலே பயணச் செல்லுடைய நிலை என்ன ஆகும் என்று சொல்லி கேட்டு பாருங்கள். கடலிலே செல்லுகிற ஒரு கப்பல் அதனுடைய மாலுமி கிறிஸ்துவுக்கு உள்ளவராய் இருந்தால் அவர் மறுரூபமடைந்து எடுத்துக்கொள்ளப்பட்டால் அந்த கப்பலின் நிலை, அதிலே பயணம் செல்லுடைய நிலை என்ன ஆகும் என்று சொல்லி கேட்டு பாருங்கள். மிக வேகமாக செல்கிற ரயில் அதை ஓட்டுகிறவர், சாலைகளில் இன்றைக்கு அதிவேகமாக செல்கிற வாகனங்களுடைய ஓட்டுநர்கள் கிறிஸ்துவுக்குள்ளவர்களாக இருந்தால் மறுரூபம் அடைந்து எடுத்துக்கொள்ளப்படுவார்களே, அப்போது அதிலே பயண செல்லுடைய நிலை என்ன ஆகும் என்று சொல்லி ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள். கடல் குமுறும், கரை உடையும், கப்பல் கவிழும், பெரும் நாசம், போக்குவரத்து யாவும் நிற்கும், இனி உலகம் என்பதில்லை, வாக்கு மாறா வேதம் கூறும், வார்த்தையாவும் நிறைவேறும், நானோ ஆடி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன். Alleluia, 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 alleluia.
அருமையானவர்களே, இந்த நிகழ்வு ஒரு நொடி பொழுதில் நடக்கும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 24 7ஆம் வசனத்திலே, மின்னல் கிழக்கிலிருந்து மேற்கு வரைக்கும் எப்படி தோன்றுமோ அவ்வண்ணமாக மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனபடினாலே நீங்கள் இயேசுநாதருடைய வருகை எப்போது இருக்கும், பரிசுத்தவான்களுடைய எடுத்துக்கொள்ளப்படுதல் எப்போது இருக்கும், எப்போது நடக்கும் என்று சொல்லி ஆராய்வதை விட, அவர் வரும்போது அவரை சந்திக்க நான் ஆயத்தமுள்ளவனாக இருக்கிறேன் என்று சொல்லி கேட்பது மிகுந்த அறிவு சார்ந்த ஒரு தன்மை. அந்த இயேசுநாதர் வரும்போது அவரோடு சேர்ந்து கொள்ள ஆயத்தமாகிறவர்கள் மிக பாக்கியவான்கள். சந்திக்க நீ ஆயத்தமா, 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 சந்திக்க நீ ஆயத்தமா, இன்று இயேசு வந்தால், இன்று இயேசு வந்தால், இன்று இயேசு வந்தால், சந்திக்க நீ ஆயத்தமா, இன்று இயேசு வந்தால். இயேசு கிறிஸ்து வருகிறார், வருகிறார், வருகிறார். இயேசு கிறிஸ்து வருகிறார் அதிசீக்கிரமாய், அதிசீக்கிரமாய், அதிசீக்கிரமாய். இயேசு கிறிஸ்து வருகிறார் அதிசீக்கிரமாய். அன்பர்களே, இயேசுநாதருடைய வருகை எப்போது வேண்டுமானாலும் இருக்கும். இந்த செய்தியை கேட்டு முடிகிற வேளையில வந்தாலும் வரலாம். எந்த நேரத்தில் வந்தாலும் அவரை சந்திக்க நீங்கள் ஆயத்தமுள்ளவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். ஆண்டவர் தாமே உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.